Neeya Naana மூலியமா ரொம்பவே பிரபலமான பிரணவ் அப்படிங்கிற பையன் இறந்த இந்த செய்தி தான் சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். நீயா நானாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டாபிக்குமே ரொம்ப ஆப்டா எடுப்பாங்க. அப்படிதான் ஒரு தாய்க்குள்ள பாசத்தை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக்ல வந்து தன்னோட பையனும் இவங்களும் பேசியிருந்திருக்காங்க. அப்ப என்னோட பையன் கிட்டத்தட்ட இருபது தோசை கிட்ட சாப்பிடுவான், அழுப்பே இல்லாம ஊத்தி கொடுப்பேன், அதை தவிர்த்து எனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி தன் தாய் வந்து தன்னோட பாசத்தை வெளிப்படுத்துற மாதிரி சொன்ன அந்த ஒரு விஷயத்துல இருந்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஃபெமிலியர் ஆனாங்க. அதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்றது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிஸி ஷெடியூல்ல போயிட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு வெறும் இருபத்தோரு வயசு தான் ஆகுது. ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நேத்துக்கு அவரோட கம்பெனில இருந்து ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்பும் பொழுது எலக்ட்ரிக் ட்ரெயின் கிட்ட வந்திருந்திருக்காரு. அப்பதான் அவரு ட்ராக்கை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும் பொழுது போன் பேசிக்கிட்டே கிராஸ் பண்ணியிருந்திருக்காரு போல. எதுக்கு வந்த ட்ரெயின் இடிச்சு அந்த இடத்துல உயிரிழந்துட்டாரு. இவரோட நண்பரான சதீஷ் அவர்களும் சேர்ந்துதான் போயிருந்திருக்காங்க. அவரும் அதே இடத்துல உயிரிழந்துட்டாரு. இந்த செய்தியை கேட்ட நிறைய பேர் ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. போன மாசம் தானப்பா உன்னை நீயா நானால பார்த்தேன், இப்போ நீ இல்ல அப்படிங்கறது ஏத்துக்கவே முடியல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவரோட அலட்சியத்தன்மை என்ன அப்படின்னு பார்த்தா ஃபோன் பேசிட்டே கிராஸ் பண்ணதுதான். ஸோ அந்த இடத்துல இது மாதிரி ரெகுலரா நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எல்லாம் ஆக்சிடென்ட் ரொம்பவே காமனா நடக்குது, நம்மளோட அலட்சியத்தினாலதான், தயவு செஞ்சு கவனமா போங்க அப்படிங்கிற மாதிரியும் போலீஸ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் ரசிகர்கள்ல இருந்து நிறைய பேர் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம போன மாசம் உயிரோட பார்த்த ஒரு பர்சன் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. யாருக்கு எப்ப சாவு வரும்னு யாராலையும் எதிர்பார்க்கவே முடியவே இல்லை. ஸோ எந்த கோணத்துல வேணாலும் சாவு வரும், நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எச்சரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.